சிவசிவா. நமக்கு உடைமையாக உள்ள திருப்பரங்குன்றம் நமக்கு அல்ல, முருகப்பெருமானுக்கும் உடைமை, சிவபெருமானுக்கும் உடைமை. அவர்களுடைய பிள்ளைகள் என்ற முறையில் நமக்கும் உடைமையாகிய திருப்பரங்குன்றத்தை பற்றி இன்றைக்கு பல்வேறு செய்திகள் எல்லாம் உலா வருகின்றன. முதல் படை வீடு முருகப்பெருமானுக்கும் தேவானைக்கும் திருமணம் நடந்த தலம். அது எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, 10,000மோ 20,000மோ சூரபன்மனை வென்ற பிறகு, அது ஒரு வரலாறு இருக்கட்டும். திருப்புகழ் 14 அருணகிரிநாதர் இந்த தலத்திற்கு அருளியிருக்கிறார். திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே, அந்த பாடல்களின் இறுதியிலே உள்ள வரிகள். பரங்கிரி வளநகர் மருவிய பெருமாளே, பெருமாள் என்று முருகனை குறிக்கிறார். பரங்கிரி வந்தருள் பெருமாளே, பரிந்தருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே, தேவர் பணிந்தெழு தென்பரங்குன்று உரை பெருமாளே, திருப்பரங்குன்றில் புக்கு உள்ளிருக்கும் பெருமாளே, திருப்பரங்குன்று மேவு பெருமாளே. இதெல்லாம் அருணகிரிநாதருடைய வாக்குகள். மூவரும் அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய பெருமானை, சிவபெருமானை அங்கே போற்றி பரவி இருக்கிறார். சூளப்படை நவில்வாந்தன் நன்னகர் போலும் பரங்குன்றே, இது ஞானசம்பந்தர் வாக்கு, 1வது திருமுறை 100வது பதிகம். பாடலோடு ஆடல் ஓவா பரங்குன்றம் மேய பரமர் போலும் என்று சொல்லி இடைமருதிலே திருத்தாண்டகத்திலே திருநாவுக்கரசு பெருமான் பாடியிருக்கிறார். பாசூரும் பரங்குன்றும் மேயான் தன்னை, இதுவும் அறநெறி, ஆரூர் அறநெறியில் நாவுக்கரசு பெருமான் பாடியிருக்கிறார். சுந்தரமூர்த்தி சாமிகள் பார்த்தீங்கன்னா பரங்குன்றத்து பெருமானையே இந்த பாம்பெல்லாம் வைத்திருக்காருல, பார்த்தால் அஞ்சுதுமே என்று சொல்லி அது நகைச்சுவையாக பாடுவார்ல, அதுபோல் அதில் கடைக்காப்பில் அடிகேள் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதும் என்று அமரர் பெருமானை, தேவர்களுக்கெல்லாம் தலைவனான சிவபெருமானை ஆரூரன் அஞ்சி முடியால் உலகாண்ட மூவேந்தர் முன்னே, மூவேந்தர்களும் அவரோடு உடனாக அங்கே போகிறார்கள். மொழியாரும் ஒரு நான்கும் ஒன்றிணையும் ஆக 11 பாடல் சொல்கிறார். படியாய் இவை கற்று வல்ல அவ் அடியார், யார் இது முறைப்படி கற்று வல்லாரோ அவர்கள் அந்த அடியார்கள்லாம் பரங்குன்றம் மேய பரமனடிக்கே குடியாகி வானோர்க்கும் ஒரு கோவுமாகி குலவேந்தராய் விண் முழுவதும் ஆழ்வார்கள், வானுலகம் முழுவதும் ஆழ்வார் என்று சொல்லி பயனாக இங்கே சுந்தரமூர்த்தி சாமி இங்கே சொல்லியிருக்கிறார். அங்கே ஞானசம்பந்த பெருமான் சென்றவுடன் அவரோடு சென்றவர்கள் நின்ற நெடுமாற நாயனார் அந்த மன்னர், அங்கு நமது மங்கையர்க்கரசியார், அந்த அமைச்சர் குலச்சிறையார், இவர்களெல்லாம் போயிருக்கிறார்கள். இது நமக்கு உடைமை, நமக்கு உடைமை இல்லை, சிவபெருமானது உடைமை, முருகப்பெருமானது உடைமை என்பதை அன்பர்களெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உணர்வை ஒரு அதாவது விதிகளுக்கு உட்பட்டு, சட்டத்துக்கு உட்பட்டு உணர்வுகளை கூட வெளிப்படுத்தாமல் இவ்வளவு 7 கோடி முருகப்பெருமான் அடியார்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்றால் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இதே போல் ஏதாவது ஒன்று சொல்லணும் இல்லையா? சிவாய நம, சிவாய நம, நீடூழி வாழ்க.